Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன ராகவ், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? விளையாட்டா தெரியுதா? என்ன பார்த்து இப்படியெல்லாம் நீ எப்படி பேசுகிற ராகவ்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய், நான் இப்போ என்ன கேட்டுட்டேன்? அபிக்கு அல்வா மல்லிப்பூ வந்து பிடிக்கும்னு சொல்கிறேன். மல்லிப்பூ வந்து எங்கே வாங்குறது, எப்படி வாங்குறதுன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால நான் உங்ககிட்ட கேட்டேன். இதில் போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ராகவ், நீ தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. என்ன கஷ்டப்படுத்தணும் அதுதானே முக்கியம் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராகவ், போதும் லாவண்யா, நீ வாங்கி கொடுக்கலன்னா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் ஏதோ ஒன்று பண்ணி வாங்கிப்பேன். ஆனால் நீ இப்படி பேசுறது எனக்கு ஹர்ட்டிங்காக இருக்கு, தயவு செஞ்சு என் முகத்தில் முழிக்காத, இங்கிருந்து போயிடுன்னு சொல்லி ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பி ராகவ் போக உடனே லாவண்யா சுந்தரிக்கு கால் பண்ணுறாங்க. அதே இடத்துல தான் முரளியும் இருக்காங்க. ஆன்ட்டி, எந்த லெவலுக்கு போயிடுச்சு தெரியுமா? அல்வாவும் மல்லிகைப்பூவும் அந்த அபிக்காக ராகவ் வாங்குற அளவுக்கு போயிடுச்சுன்றாங்க. உடனே முரளி இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. சுந்தரி வந்து, இல்லை லாவண்யா, ஏதாவது வேலையா இருக்கும், சின்னதாக அவன் வந்து டீஸ் பண்ணியிருப்பான், இல்லை நல்லாவே தெளிவாகவே என்கிட்ட கேட்டான், இப்படியெல்லாம் அவங்க பண்றாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவ்வளோதான் ராகவன் நான் இழந்துடணும்னு எனக்கு பயமா இருக்கு, நீ உன்னுடைய கான்ஃபிடென்ஸை விடாத, கண்டிப்பா ராகவ் உனக்கு தான், அதுக்கு என்ன முயற்சியோ அதை நீ செய்யின்னு சொல்லிட்டு சுந்தரி வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க லாவண்யாக்கு. முரளி ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.